Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ganesh. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா cybercrime laws பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன தப்பு பண்ணால் என்னென்ன தண்டனை எல்லாம் கொடுக்குறாங்க சைபர் கிரைமில், அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாருமே மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறோம், பிசி யூஸ் பண்ணுறோம், இன்டர்நெட் யூஸ் பண்ணுறோம், சோசியல் மீடியாஸில் நம்ம வந்து எல்லாரும் கனெக்டடாக இருக்கோம். இதில் நடக்கிற தவறுகளுக்கு எந்த மாதிரிலாம் தண்டனை தர்றாங்க அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து சைபர் கிரைமில் மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செக்ஷன் 70. நம்ம வந்து செக்ஷன் வைஸாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணக்கூடிய குற்றம் என்னென்னு பார்த்துடலாம். பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள கணினியை தகர்ப்பது, தகர்க்க முயற்சி செய்வது. அதாவது இப்போ வந்து எல்லாரும் செக்யூராக வச்சிருப்பாங்க பிசியை, முக்கியமான டேட்டாஸ் ஏதாவது வச்சிருப்பாங்க, அதை போய் நம்ம வந்து கரப்ட் பண்ணுறது. அதில் முக்கியமான டாக்குமெண்ட் ஃபைல் வச்சிருப்பாங்க, இல்லாட்டினா ஏதாவது ஒரு ஃபைல் வச்சிருப்பாங்க, அதை நம்ம போய் தகர்க்கிறது, இல்லாட்டினா நம்ம வந்து அதில் உள்ள ஃபைல்ஸை நம்ம வந்து கரப்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறது வந்து மிகப்பெரிய குற்றம். இதுக்கு வந்து தண்டனை என்னென்னு பார்த்துடலாம். அபராதத்தோட பார்த்தீங்கன்னா 10 வருஷம் நமக்கு வந்து ஜெயிலு. ஸோ இது வந்து கன்ஃபார்ம். இது வந்து செக்ஷன் 70ல் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செக்ஷன் 71. நம்ம பண்ணக்கூடிய குற்றம் என்னென்னு பார்த்துடலாம். தவறான அடையாளத்தை அளிப்பது, தண்டனை என்னென்னு பார்த்துடலாம். 3 வருஷம் ஜெயிலு. நெக்ஸ்ட் வந்து 1 lakh வரைக்கும் அபராதம் கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக தடுக்கப்படணும். இன்னைய நிலைமையில போலியான டாக்குமெண்ட்ஸ் வந்து எவ்வளவு கிரியேட் பண்ணுறாங்க, இது எல்லாமே மிகப்பெரிய குற்றம் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செக்ஷன் 65. இதில் நம்ம பண்ணக்கூடிய குற்றம் என்னன்னு பார்க்கலாம். கணினி அல்லது சார்ந்த மென்பொருள்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துதல். இப்போ போலியான சாஃப்ட்வேர்ஸ் வந்து நிறைய பேர் கிரியேட் பண்ணுவாங்க, அது மூலமாக பிசியை வந்து கரப்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு 3 வருஷம் ஜெயில் கொடுத்துருக்காங்க, 2 லட்சம் வரைக்கும் அபராதம் கொடுத்துருக்காங்க. இது வந்து போலியான சாஃப்ட்வேர்ஸ்னால மட்டும்தான் இல்லை, வைரஸ் மூலமாகவும் இதை பண்ண முடியும். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். இதுக்கு வந்து 3 வருஷம் ஜெயில் கொடுத்துருக்காங்க, 2 லட்ச ரூபா வரைக்கும் அபராதம் கொடுத்துருக்காங்க செக்ஷன் 65ல. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செக்ஷன் 66. இதில் பண்ணக்கூடிய குற்றம் என்னன்னு பார்க்கலாம். கணினி அமைப்பை ஹேக் செய்வது. ஒருத்தவங்க பிசியை நம்ம வந்து ஹேக் பண்ணோம்னா அதுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை என்னன்னு பார்க்கலாம். 3 வருஷம் ஜெயிலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு வந்து அபராதம் சொல்லியிருக்காங்க. இது வந்து செக்ஷன் 66ல் நம்ம மற்றவங்க பிசியை ஹேக் பண்ணும்போது இந்த தண்டனை நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செக்ஷன் 66A. இதில் நம்ம பண்ணக்கூடிய குற்றம் என்னன்னு பார்க்கலாம். ஒருவரை பற்றிய தவறான அல்லது மிரட்டும்படியான தகவல்களை பப்ளிஷ் செய்வது. இது வந்து சோசியல் மீடியாஸில் நிறையா நடக்கும். இல்லாட்டினா நம்ம வந்து பாம் வச்சிருக்கோம், இந்த மாதிரி நிறையா நியூஸஸில் நம்ம கேள்விப்படுறோம். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் 3 வருஷம் ஜெயில் கொடுத்துருக்காங்க, 5 லட்ச ரூபா வரைக்கும் அபராதம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது செக்ஷன் 66C. நம்ம பண்ணக்கூடிய குற்றம் மற்றவர்கள் பாஸ்வேர்டை பயன்படுத்துதல். இப்போ நிறைய பேர் வந்து மற்றவங்க பாஸ்வேர்டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய குற்றம். இப்போ வந்து ஒரு ஆஃபீஸ் இருக்குன்னா அதில் வந்து 2 பேருக்கு 2 அக்கௌண்ட் கொடுத்துருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அக்கௌண்ட்டில் உள்ள பாஸ்வேர்டை கொடுத்துட்டு நிறைய ஃபோர்ஜரி பண்ணுவாங்க. இதுக்கு தண்டனை பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ஜெயில் கொடுத்துருக்காங்க, 1 லட்ச ரூபா வரைக்கும் அபராதம் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது செக்ஷன் 66D. பண்ணக்கூடிய குற்றம் என்னன்னு பார்க்கலாம். கணினி அல்லது தகவல் தொழில்நுட்ப கருவிகளை வைத்து ஏமாற்றுதல். இந்த நிலைமை சீட்டிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமாகி போச்சு, அதுவும் டெக்னாலஜி வேர்ல்டில். இதுக்கு தண்டனை என்னன்னு பார்க்கலாம். 3 ஆண்டுகள் வரை தண்டனை அல்லது 1 லட்சம் வரை அபராதம். இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த நிலைமையில டெக்னாலஜியை வச்சு ரொம்ப ஈஸியாக ஏமாற்ற முடியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செக்ஷன் 66E. பண்ணக்கூடிய குற்றம் என்னன்னு பார்க்கலாம். ஒருவரின் அந்தரங்க படங்களை அவர் அனுமதி இல்லாமல் வெளியிடுவது. இதுக்கு தண்டனை என்னன்னு பார்க்கலாம். 3 ஆண்டுகள் வரை தண்டனை அல்லது 2 லட்சம் அபராதம் அல்லது இரண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள் வராமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இதில் நீங்கள் வந்து உங்கள் பர்சனல் இமேஜஸை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செக்ஷன் 66F. நம்ம பண்ணக்கூடிய குற்றம் இந்திய இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் கணினிசார் விஷயங்களை பயன்படுத்துவது. இதை தான் நம்ம வந்து சைபர் தீவிரவாதம் அப்படிம்போம். இதுக்கு தண்டனை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு வீடியோ என்னென்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.